அனைவருக்கும் என்னுடைய சந்தோஷமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல வகையான தியானங்கள் இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போறது தொலை உணர்வு தியானம். நீங்க புதுசா நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எல்லோருமே நெற்றிக்கண் தியானம் அப்படிங்கிறது இருக்கு, குண்டலினி யோகம் இருக்கு, வாசி யோகம் இருக்கு, ஆழ்நிலை தியானம் இருக்கு. இப்படி நிறைய தியான வகைகளை ஆன்மீக அறிவையும் தன்னை அறிய வேண்டும் என்று பல வகையில முயற்சிகள் பண்ணி அவர்களுடைய ஆராய்ச்சிகளாகவும் அவர்கள் அறிந்த உண்மைகளை பல தியான முறைகளை கண்டறிந்து மக்களுக்கு உபதேசம் செய்து வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் இன்று நம்ம பார்க்க போறது தொலை உணர்வு தியானம். இது ஒரு வித்தியாசமா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது ஆதி காலங்கள்ல இது பலரும் இந்த பயிற்சியை வழங்கியிருக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நினைத்த இடத்திலிருந்து அனைத்தையும் அறியக்கூடிய ஆற்றல் இந்த தொலை உணர்வு தியானத்துக்கு இருக்கு. தொலை தூரமாகவே அனைத்து விஷயங்களும் அக்காலங்களில் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் கையாண்ட ஒரு பயிற்சி முறைகளை தான் இன்று நம்ம பார்க்க போறோம். இது தொலை உணர்வு தியானம் அப்படிங்கிறத இன்று இதை வடிவமைத்து இதனுடைய கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தொலை தூரமா இருக்கக்கூடியவர்களுக்கு இது வழங்கக்கூடியது. தொலை தூரம்னா இந்த உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் அதை பத்தி கவலை கிடையாது. நினைத்த மாத்திரத்துல இது நிகழக்கூடிய ஒரு தியான முறை. நினைத்த உடனே அந்த தியானம் உங்களுக்கு கைகூடும். அது மட்டுமல்ல, இது நேரடியாக யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆன்லைன் மூலியமாக வழங்கப்படுகிறது. இதுக்கு ஒரு செல்போன் இருந்தா போதும், நம்ம தொடர்பு கொள்றதுக்கு இருக்கு. அக்காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு இப்படி விஞ்ஞான யுகங்கள் இல்லாததுனால இது வடிவமைக்கப்படலை, இந்த கட்டமைக்கப்படலை. நினைத்த மாத்திரத்துல நினைப்பாங்க, அது நடக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு நமக்கு டெலிபோன் இருக்கிறதுனால நம்ம நினைத்த மாத்திரமே ஃபோன் பண்றோம், நினைத்த மாத்திரத்திலே வீடியோ கால் பண்றோம், இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு சாத்தியம் அப்படின்னு சொன்னா ஏன் தியானம் மட்டும் சாத்தியம் ஏற்படாதா? இல்லை, அதை நம்பிதானே ஆகணும். அது உண்மையும் கூட. நீங்க ஒருத்தவங்களை நினைச்சா உடனே அவங்களும் உங்களை நினைக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமா இருக்கு? நீங்க நல்லது நடக்கணும்னு நினைச்சா அது நல்லதா நடக்குது இல்லை உங்க வாழ்க்கையில? அதெல்லாம் எப்படி நடக்குது? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இப்படி எல்லாவற்றையுமே இந்த நினைத்த மாத்திரத்துல நடக்குது. அப்போ நினைவுங்கிறது மிக ஒரு உயர்ந்த தளம். நினைத்தாவே போதும், ஒருத்தவர்களை பற்றி அறிந்து கொள்ளலாம், ஒருத்தவங்களை பற்றி புரிந்து கொள்ளலாம். இதுக்கெல்லாம் வந்து நமக்கு நினைவுகள் நமக்கு இருக்கணும். இந்த மனிதனுக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய மகா சக்தி இந்த நினைவு. நினைத்து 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 நம்ம வந்து எதையும் நம்ம அடைய முடியும். இந்த தியானம் வந்து ரொம்ப எளிமையான தியானம் தான். இப்ப ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நினைத்தா மட்டும்தான் அது சாத்தியமா இருக்குமே தவிர, ஒருத்தர் நினைத்தா மட்டும் எல்லாமே நடந்துருமா அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. இந்த நினைவு அப்படிங்கிறது ரொம்ப வேகமானது இருக்கு. அந்த நினைவால் அடிக்கடி நினைத்தல் அப்படிங்கிறது தான் இது. ஒருத்தர் நினைவால நம்ம தினம் தினம் நினைச்சுக்கிட்டே இருந்தோன்னா அவங்களுடைய அன்பை வந்து நம்ம எளிதா பெற முடியும். அது மட்டுமல்ல, அவங்க நினைக்கவும் செய்வாங்க. நம்மள சாப்பிடும்போது புறக்கேறும். அப்போ நம்ம நினைப்போம், யாரோ என்ன நினைக்கிறாங்க, எங்க அப்பா நினைக்கிறாரு, இல்லை எங்க அம்மா நினைக்கிறாங்க, என் பொண்ணு நினைக்கிறாங்க, இப்படிலாம் நீங்க வந்து இருந்திருக்கோம் இல்லையா? நீங்க சாப்பிடும்போது அந்த நினைவு தான். நம்ம நினைவு வந்து அவ்வளோ ஆற்றல் மிக்கதா இருக்கு. அந்த நினைவுகளை கொண்டுதான் இந்த தியானம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த நினைவுகள்னால எப்படி நம்ம அதை தொடர்பு கொள்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த காணொளிகளை அதை நம்ம பார்க்க போறோம். அதிபெரும் ஆற்றலா அது வந்து இருக்குதுங்கிறத என்னால உணர முடியுது. கடந்த சில வருடங்களாக எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள்லாம் அற்புதமா இருக்கு. நினைத்த உடனே எனக்கு நடக்குது. அதே போல உங்களுக்கும் நடக்கும். ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்க சரியாகணும்னு நினைச்சேன்னா அது சரியாகுது இல்லையா? உண்மைதானே அது? அது போலதான் நல்லது நடக்கணும் அப்படின்னா அதுவும் நடக்கும். இப்படி நல்லது நடக்கணும்னா நமக்குள்ள அந்த சக்தியை பெருக்கிக் கொள்ளணும்ல. அந்த சக்தி நமக்குள்ள தானே இருக்கு. அந்த சக்தியை நம்ம எப்படி அதிகரித்து கொள்வது, எப்படி உணர செய்வது, எப்படி அந்த ஆற்றலை வளர்த்து கொள்வது? அப்ப அதுக்கான ஒரு பயிற்சி திட்டங்கள் நமக்கு தேவைதானப்படுது. இந்த பயிற்சியில தொலைதூரமாக இருக்கிறது தான். நம்ம வந்து நேரடியா சந்திக்க முடியாதவர்களை சந்திக்கிறதுக்கு, அவங்களோட தொடர்பு கொள்வதற்கு, அவர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்வதற்கு, அவங்கள வாழ வைப்பதற்கு, இப்படி எத்தனையோ வகையில, ஏன் பொருளாதார நிலையில நமக்கு என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறது, இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறது, இல்லை வந்து நம்ம வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறது, இல்லை நம்ம கார் வாங்கணும்னு நினைக்கிறது, இப்படி எத்தனையோ வகையில நமக்கு அந்த நினைவு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. அப்போ இந்த நினைவுங்கிறது தொலை தூரமா தானே இருக்கு. அப்போ அது தொலை உணர்வு தானே. அது உங்க நினைவாற்றல் எதை நோக்கி பாய்கிறதோ, எதை நோக்கி அதை வந்து பற்றுகிறதோ, எதை நோக்கி அது பின்பற்றுகிறதோ, எதை நோக்கி அது வந்து பயணிக்கிறதோ, அந்த அளவுக்கு உங்களுடைய ஆற்றல்கள் வலிமைப்படுத்தி கொண்டால் இந்த நினைவாற்றலை, நினைவுகளை அடிக்கடி நினைத்து அந்த தொலைதூரமாக இருக்கின்ற இப்படிப்பட்ட ஒரு உணர்வு அலைகளை நம்ம கற்றுக்கொள்ள தான் வேண்டும். இது பற்றி நிறைய கருத்துக்களை நாம் வந்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.